எல்லாருக்கும் வணக்கம் நான் அபிராமி கிரேட்டையானோட ஆடியோ லான்ச் இட் இஸ் அ மெகா இவெண்ட் ரஜினி சாரோட ஒரு நதர் சூப்பர் டூப்பர் ஹிட் மூவி ஆக போகுது அதில் ஒரு பெரிய ஒரு அம்சம் வந்து அதோடய மியூசிக் அண்ட் அதோட சூப்பர் ஸ்டார் வந்து அனிருத் ஸோ இன்னைக்கு அந்த ஒரு விழா தான் ஆடியோ லான்ச் ஆல்ரெடி ஒரு பாட்டு வந்து வெளியில் வந்து வைரலாக ஓடிட்டுருக்கு யார் ரீல் போட்டாலும் மனசுல தான் சொல்கிறாங்க ஸோ அது மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் கம்மாட் அமேசிங் இன்னைக்கு இந்த விழாவில் நானும் இங்கே வந்திருக்கேன் ஐ எம் ஸோ த்ரில்ட் இது ஒரு பெரிய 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 மூவியாக இருக்க போகுது அதுக்கு நீங்கள் ரெஸ்பான்சிபிளாக இருக்க போறீங்க ஆல் ஆஃப் யூ டெஃபினெட்லி அக்டோபர் டென்த் தியேட்டருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க என்ஜாய் பண்ணுங்க தேங்க்யூ ஆமாம் உங்களுக்கு தெரியாததா டிஃபரன்ஸ் நீங்க சொல்லுங்க உங்களுக்கு தோணுன டிஃபரன்ஸ் என்ன ஆமா அது சொல்ல முடியாது அதே ஆப் டூ டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் அதை கம்பேர் பண்ண முடியாது ரஜினி சாரோட ஸ்டைல் அவரோட தனி அவர் போற வழி தனி வழி கமல் சாரும் ஒரு வகையில போனா அதுவும் தனி வழியா தான் போயிட்டு இருப்பாரு அவர் பாதையை தெளிச்சிட்டே போயிட்டு இருப்பார் ஸோ இட்ஸ் வெரி டிஃப்ரெண்ட் டு ஈவன் கம்பேர் இட் வாஸ் அமேசிங் நான் அவரோட இவ்வளோ ந நேரம் உட்காந்து பேச முடிஞ்சது இன்ஃபேக்ட் ஷூட்டிங்கு தவிர ஷார்ட்ஸுக்கு நடுவில் அவர் கூட உட்காந்து பேசினது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப செரிஷ்டான மெமரிஸாக இருக்குது கொஸ்டின்ஸ் கேட்டு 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 அவர் தொல்லை பண்ணிகிட்ருந்தேன் பிகாஸ் ஐ ரியலி ஒன்ட் டு நோ அவரோட மூளை எப்படி ஒர்க் பண்ணுதுன்ட்டு பிகாஸ் இஸ் சச் அ ஃபினாமினல் ஹியூமன் பியங் ஸோ அவர் கூட பிட்வீன் ஷார்ட்ஸ் செலவழிச்சது தான் எனக்கு பொக்கிஷமாக நான் வந்து சேவ் பண்ண மெமரிஸ் நிறையா இருக்கு நான் ஷோவில் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க More photos done? Thank you. Thank you.